வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனைகள் அனைத்தையுமே ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை தினமும் சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை அனைத்துமே நிறைவேறும். நீங்களும் நம்பிக்கையை இழக்காமல் பிரார்த்தனை செய்து வாங்க. எப்போவுமே பொறுமையாக நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் பிரார்த்தனை கண்டிப்பாக சீக்கிரமே கை கொடும். ஒரு சகோதரி, அவங்க வந்து திருவனந்தபுரத்தில் சேர்ந்தவங்க. அவங்க வந்து பக்தி, அதாவது இறை பக்தி மிக்கவங்க. அவங்க நடுவில் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பற்றி ஒரு தோழி மூலம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ரொம்பவே தீவிர பக்தியானார்கள், அன்பர்களானார்கள். அவங்க வந்து அன்னையிடம் வந்த பிறகு அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மூலமாக நடந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு ரொம்பவே நம்பிக்கை வந்துடுது. அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அன்னை மீது ரொம்பவே அன்பு கொண்டார்கள். தான் வீட்டில் ஏதாவது இட்லி செஞ்சால் கூட காலையில் என்ன டிஃபன் செய்கிறாங்களோ அதை வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு வைப்பாங்க. வச்சு பிரார்த்தனை செஞ்சு அதை எடுத்து இவங்க சாப்பிட்ற பழக்கம் எப்பவுமே உண்டு. மத்தியான சமையலாம் அதையும் ஒரு தட்டில் அவங்கக்கிட்ட வச்சு சாப்பிட்றதுக்கு வச்சு பிரார்த்தனை பண்ணி சாப்பிடுவாங்க. ஸ்ரீ அன்னைக்கிட்ட வந்த பிறகு அவங்களுக்கு நபரிமிதமான ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அனைத்து பிரார்த்தனைகளும் அவங்களுக்கு நடந்திருக்கு. அதனால் அவங்களுக்கு தீராத பக்தி. நான் தன்னிடம் தெரிந்த தனக்கு தெரிந்த நிறைய பேர்கிட்ட ஸ்ரீ அன்னை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய வழிமுறைகள் எல்லாமே அன்னையை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழிமுறைப்படி நடக்கிறாங்க. அந்த சகோதரி சொல்கிறாங்க, ஸ்ரீ அன்னை எங்கள் வாழ்க்கையில் வந்த பிறகு எந்த ஒரு கஷ்டத்தையும் விஷயத்தையும் பாரமாக தலையில் தூக்கி வச்சுக்கிறது கிடையாது. எதுவானாலும் அன்னை பார்த்து கொள்வார்கள், என்னுடைய தாய் பார்த்து கொள்வார்கள் என்று நான் விட்டு விடுவேன். யாரிடமும் எதுவும் கேட்கவும் மாட்டேன். அன்னையை மட்டுமே, அன்னையிடம் மட்டுமே நான் கேட்பேன். அந்த உரிமை எனக்கு உண்டு. நான் வந்து ஸ்ரீ அன்னையின் குழந்தை என்று அவங்க சொல்கிறாங்க. திருவனந்தபுரத்தில் இருந்தாலும் பாண்டியில் அன்னை மடியில் இருக்கும் குழந்தையாய் இருக்கிறேன்ட்டு சொல்கிறாங்க.
திருவனந்தபுரம் எவ்வளோ தூரம், அங்கேருந்து பாண்டிச்சேரி வந்து ஆசிரம தரிசனம் பண்ணுறது அடிக்கடி முடியாத காரியம். அதற்கு தான் அவங்க சொல்கிறாங்க, நான் அங்கிருந்தால் கூட பாண்டிச்சேரி அன்னை மடியிலே இருக்கும் குழந்தையாக இருக்கிறேன். எல்லாமே அன்னையாக, எங்குமே அன்னையாக தெரிகிறது. மனம் நிரம்பி வழிகிறது. நான் அனுபவிக்கும் சந்தோஷத்திற்கு காரணமே அன்னை தான் என்று குறிப்பிடுறாங்க. அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் வளத்திற்கு குறைவில்லை. மகிழ்ச்சி தாண்டவமாகின்றது, தாண்டவம் ஆடுகிறது. அலுவலகத்துல எல்லாமே எல்லாமே அவங்க நினைக்கிறது போல சிறப்பாக நடக்கிறது. திருவனந்தபுரத்தில் இருந்தே பாண்டி வர தங்க அன்னை எல்லா வித சௌகரியங்களையும் தருகிறார். அவர் அன்னையை பற்றி பேச ஆரம்பித்தால் மகிழ்ச்சியில் தன் அனுபவங்களை கேட்பவருக்கு மெய்மறக்க செய்து விடுகிறார். அவருக்கு அந்த அளவுக்கு ஸ்ரீ அன்னை வந்து அருள் பாவிச்சுக்கிறாங்க, அருள் பாவித்து இருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் தூங்குகின்ற நேரம் தவிர மற்ற நேரங்களில் ஒரு நிமிடம் கூட அவங்க ஸ்ரீ அன்னையை மறக்கலை. ஸ்ரீ அன்னையிடமும் நெருக்கம் அதிகமாயிருந்தது அவங்களுக்கு. ஸ்ரீ அன்னைக்கு அனைத்து விஷயங்களையும் சமர்ப்பணம் செய்யப்படவும் நல்ல நேரமாகிறது. வீட்டில் உள்ள மற்ற கடவுள் அவங்களுக்கு வந்து சில நிறைய அன்பர்களுக்கு ஒரு வித்தியாசம், அதாவது மனசுல ஒரு சஞ்சலம் சொல்லுவாங்க, டவுட்டு கூட. நம்ம ஸ்ரீ அன்னையை கும்பிட்டு ஆரம்பிச்சதும் அவங்க அபரிவிதமான அருளை பொழியும் பொழுது நம் மற்ற கடவுளை வந்து வணங்கலாமா, இல்லை இவங்களை மட்டும் வணங்கலாமா என்று எந்த சூழ்நிலையிலும் ஸ்ரீ அன்னை வந்து இந்த மாதிரி விஷயத்த சொன்னதே கிடையாது. அவங்க வந்து விநாயகர் கிட்ட நான் நிறைய இதில் பதிவிட்டிருக்கேன். காளி, துர்க்கை அம்மன், அனைத்து வித தெய்வங்களிடம் ஸ்ரீ அன்னை உரையாடி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட அதாவது ஒரு என்ன சொல்றது, கிருஷ்ணர் வந்து அவதாரமா ஸ்ரீ அரவிந்தர் சொல்லப்படுகின்றார். பராசக்தியின் அவதாரமாக ஸ்ரீ அன்னை சொல்லப்படுறாங்க. அவங்க இந்த பூமிக்கு வந்ததே பூமியில் உள்ள மக்கள் அனைவருமே ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்கும் அவங்களுடைய எண்ணங்களை, நல்ல எண்ணங்களை நடப்ப நடத்தி கொடுப்பதற்கும் அவங்களுக்கு நல்ல வழி காண்பிக்கவும் ஸ்ரீ பராசக்தி தாயே அவதாரம் தான் ஸ்ரீ அன்னை இந்த பூமியில வந்ததாக சொல்லப்படுகின்றது. ஸ்ரீ அன்னையை வணங்குறவங்க வந்து அவங்க வணங்கும் போது நிறைய பிரார்த்தனைகள் வந்து அவங்க அருளால் நடத்தி கொடுக்குறாங்க. அந்த பிரார்த்தனையை வந்து அடுத்தடுத்து நடக்கும் பொழுது அவங்களிடம் ஈடுபாடு அதிகமாகும், அவங்களோட நெருக்கம் அதிகமாகும், பக்தி அதிகமாகும். ஒரு சிலர் என்ன செய்வாங்க, நம்ம முதல்ல வணங்கின சாமி எல்லாம் எடுத்து வச்சுட்டு மதரை மட்டும் வச்சுருப்பாங்க. அது தவறான ஒரு செயல் தான் நான் சொல்லுவேன். எல்லாம் தெய்வங்களுடன் தனியாக மதரை வச்சு நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. சிலவங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், நம்ம எல்லா சாமியும் வச்சுருக்கோம், மதரையும் வந்து அந்த சாமியோட கலந்து வைக்கலாமா என்று. அது அமரி செய்யாதீங்க. ஸ்ரீ அன்னைக்குன்னு ஒரு செல்ஃபு ஒரு இடத்த ஒதுக்கிடுங்க. ஒரு சின்ன அலமாரி இருந்தால் கூட போதும். நம்ம சுவாமிக்கு ஒரு தனியாக வச்சுருங்க. அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னையை கும்பிடும் பொழுது நம்ம சா இவங்கக்கிட்ட எல்லாம் பிரார்த்தனையும் உடனே உடனே நடக்குதுன்ட்டு நம்ம சாமியெல்லாம் எடுத்து வச்சு ஸ்ரீ அன்னையை மட்டும் வச்சு வழிபடுற அன்பர்களும் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு இதில் சுத்தமாக ஈடுபாடு கிடையாது. இது வந்து ஸ்ரீ அன்னை பகவான் அரவிந்தர் கூட இந்த செயலில் வந்து அவங்க வந்து விருப்பம் தெரிவிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்களும் அந்த மாதிரி எதுவும் சொன்னதில்லை. அன்பர்கள் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய பிரார்த்தனை வந்து உடனுக்குடன் நடக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இது இவங்கக்கிட்டே ரொம்ப ஈடுபாடு அதிகமாகி போயிடுறாங்களா. அப்போ வந்து மற்ற தெய்வங்களை விட இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும் பொழுது இவங்க படமே நிறைஞ்சு வீட்டில் வச்சிடுறாங்க, மற்ற படத்தை எடுத்துடுறாங்க. அந்த ஒரு செயல் வந்து செய்ய வேண்டான்ட்டு எனக்கு தோ நான் வந்து இந்த வீடியோவில் பதிவிடுறேன். நம்ம சாமி ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை வந்து ஒரு செல்ஃபில் வச்சு நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணணும். அவங்கள பிரார்த்தனை பண்ணுறது போல தான் இவங்களிடமும் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நம்பிக்கையோடு நாம் செய்யும் பிரார்த்தனைகள் அனைத்துமே கண்டிப்பாக இவங்க நடத்தி கொடுப்பாங்க. என் வாழ்க்கையில் இப்போ கூட ஒரு நல்ல ஒரு அதாவது என்ன சொல்கிறது, நல்ல ஒரு எதிர்பாராத ஒரு விஷயத்தை ஸ்ரீ அன்னை நடத்தி கொடுத்துருக்காங்க. இன்னும் சிறிது காலம் பொறுத்திருங்க, அது என்ன விஷயம் என்று நான் வீடியோவாக நான் பதிவு பதிவிடுகின்றேன். நானே எதிர்பார்க்கல, நல்ல ஒரு விஷயத்தை ஸ்ரீ அன்னை எனக்கு நடத்தி கொடுத்ததுக்கு அவங்களுக்கு கோடான கோடி நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அன்பர்கள், எப்பவும் போல் நான் சொன்ன இந்த வீடியோவில் பதிவிட்டதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம தா தெய்வத்தோட ஒரு அவதாரமாக தான் ஸ்ரீ அன்னை வந்து காளி பராசக்தியின் அவதாரமாக தான் சொல்லப்படுகின்றார்கள். அது மட்டும் இல்லை, ஸ்ரீ அன்னை வந்து நாம் தே பராசக்தி, துர்க்கை அம்மன், அடுத்து வந்து காளியம்மன், விநாயகர் எல்லாருக்கிட்டையுமே அவங்க உரையாடி இருக்கின்றார்கள். நீங்கள் வந்து பாண்டிச்சேரிக்கு போகும்போது பக்கத்தில் வந்து விநாயகர் கோவில் ஒன்று இருக்கும்.
மணக்குவல விநாயகர் கோவில் ஒன்று இருக்குது. பக்கத்திலே தான் ஆசிரமத்துக்கு ஒரு தெரு நேராக நடந்தீங்கன்னா மணக்குவல விநாயகர் இருக்கும். பேர் பெற்ற ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர். அந்த விநாயகர் கோவிலுக்கு இடம் கொடுத்ததே ஸ்ரீ அன்னை தான். அவங்க வந்து கனவுல வந்து விநாயகர் வந்து அந்த கடல்ல இருந்து அடித்து வரப்பட்டு அந்த விநாயகர் சிலையை வந்து எடுக்கிறாங்க. அந்த நிகழ்வு நிகழ்வதற்கு முன்னாடி ஸ்ரீ அன்னையினிடம் விநாயகர் வந்து எனக்கு உங்கள் இடம் வந்து கோவில் அமைக்க கொடுங்கன்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஸ்ரீ அன்னையும் ஸ்ரீ பகவான் அரவிந்தரும் மணக்குள விநாயகருக்கு அந்த கோவில் அமைக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த கோவில் விநாயகர் மதரை ப்ரே பண்ணிட்டு அந்த கோவிலில் போய் பாருங்க. அந்த கோவிலுக்கு போகிறதுல அதில் வந்து சுவற்றில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் வந்து ஸ்ரீ அன் ஆசிரமத்திடம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் வந்து இந்த இடம் விநாயகர் கோவிலுக்காக கொடுத்திருக்கிறார்கள் என்று அதில் வந்து பொறிக்கப்பட்டு இருக்கின்றன. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுங்க? பராசக்தியின் ஒரு அவதாரமாகத்தான் ஸ்ரீ அன்னை இந்த பூமியில அவதரித்திருக்காங்க. கிருஷ்ணரின் ஒரு அவதாரமாக தான் ஸ்ரீ அரவிந்தர் இந்த பூமியில அவதரித்திருக்காங்க. அதனால் இவங்க கிட்ட வழிபடுறதுனால எல்லா பிரார்த்தனையும் உடனே உடனே கை கூடுகின்றது என்று நம் வணங்கும் தெய்வத்தை எடுத்து வைக்க கூடவே கூடாது. அந்த தெய்வம் ஒரு பக்கம் வணங்கி கொண்டு இருங்க. ஸ்ரீ அன்னையை மனதார நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அதே மாதிரி பிரார்த்தனை பண்ணுங்க. நம்மளுடைய பிரார்த்தனை உடனுக்குடன் நடக்கின்றது என்பதனால தான் நிறைய பேர் இந்த தவறை வந்து செய்கிறாங்க. இதில் எனக்கு ஈடுபாடு கிடையாது. நான் இரண்டு எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லா சுவாமி படங்களும் நான் வச்சுருக்கேன். நிறைய பூஜை, நிறைய எல்லா அம்மன் எல்லா சுவாமியும் நிறைஞ்சி இருப்பாங்க. எனக்கு பூஜை வேலை பண்ணவே ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதனால் நான் ஸ்ரீ அன்னைக்கு தனியாக இப்போ என்னோடய செல்ஃபில் இருக்கிற ஸ்ரீ அன்னை படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மீதி படத்தை நான் வந்து ஒவ்வொரு ரூம்லேயும் மாட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தனியாக அவங்களுக்கு தனியாக அமை அமைச்சிருக்கேன். மேலே வந்து என்னோட நம்ம சுவாமி படங்கள்லாம் வச்சுருக்கேன். அதனால் எப்பவுமே ரெண்டு சுவாமிகளும் கும்பிடுறதுனால தவறு எதுவும் கிடையாதுங்க. அதனால் நம்ம பிரார்த்தனை பலிக்காதுன்ட்டு நீங்கள் பயப்படாதீங்க. எல்லாம் பிரார்த்தனையும் அன்பாக மனமுருகி ஸ்ரீ அன்னையிடம் நம்பிக்கையுடன் நாம் எந்த பிரார்த்தனையும் மானசீகமாக நம்ம வச்சோம்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு அத்தனை பிரார்த்தனைகளை நடத்தி கொடுப்பாங்க. உடல் நலம் சரியில்லை என்றால் கூட இவங்க கிட்ட நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உடல் நலம் குறைவு இருக்கிறவங்க உடம்பு வந்து சரியாகி அவங்க நலம் பெறும், உடல் நலம் பெறுவாங்க. எந்தவித கஷ்டமாக இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் நீங்கள் பிரார்த்தனையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட வைங்க. பண தேவையா அதையும் நீங்கள் வைங்க. திருமண தடை, குழந்தை பாக்கியம் எதா இருந்தாலும் நீங்கள் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரிடம் பாத திரு பாதங்களை சமர்ப்பணம் செய்து மனம் உருகி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை வந்து உடனே கைகூடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறைய அன்பர்கள் புதுசு புதுசாக நிறைய பேர் வந்து என் என்னுடைய ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய வீடியோ பதிவை பார்க்குறீங்க. ரொம்பவே சந்தோஷங்க. முப்பத்தி நாலாயிரம் பேர் வந்து பார்த்துருக்கீங்க இந்த ஒரு போன ஒரு மாதத்தில். எல்லாத்துக்கும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட நான் வந்து கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க அனைவருக்குமே என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை உங்ககிட்ட பகிர்வதனால் உங்களுக்கும் என் நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும். எனக்கு எவ்வளோ அபரிவிதமாக ஸ்ரீ அன்னை வந்து என்னோடய வாழ்க்கையில நடத்தி கொடுத்தாங்களோ அனைவரின் வாழ்க்கையிலையும் வந்து அவங்க கண்டிப்பாக நீங்கள் செய்கிற அத்தனை பிரார்த்தனைகளும் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நீங்களும் நம்பிக்கையோட பிரார்த்தனை செய்யுங்க, நிச்சயமாக பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஒரு சேவையாக ஒரு ஆத்மாத்மா தான் நான் இந்த வீடியோக்களை நான் பதிவிடுறேன். ஆனால் நிறைய பேர் பார்க்குறீங்க, அதில் எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சிங்க. அதெல்லாம் என்னோடய செயலே இல்லை, இதெல்லாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட செயல் தான். அவங்க தான் என்னை ஊக்குவித்து இந்த வீடியோ எல்லாம் போடுறதுக்கு அவங்க தான் என் எனக்கு வந்து பக்கபலமாக இருந்து துணை செய்கிறாங்க. எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.